என்னவா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்? ஃபுல்லாக ராக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் ரவுண்ட் அடிக்குது. உமையாள்புரத்தை, சேலம் மாவட்டத்தை பாருங்கள். அது ஸ்ட்ரைட்டாக போகல, எப்பவுமே ராக்கெட் எப்படி ஸ்ட்ரைட்டாக போய் தான் பார்த்துருக்கோம். ஃபுல்லாக ரவுண்ட் அடிக்குது இன்றைக்கி. அங்கே பாருங்கள், அவர் அடிக்கிற ரவுண்ட் அடிக்கிறார் பாருங்கள். இதோ அந்த வானத்துக்குள்ளே வராரு பாருங்கள். நான் என்னடா சவுண்டாக இருக்குன்னு பார்த்தேன், வீட்டிலேருந்து வெளியே வந்து பார்த்தேன், ரவுண்ட் அடிக்கிறார் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, இப்போ கலைஞ்சிருச்சு. ரொம்ப ஸ்பீடாக போகிறாங்களே. இந்த வாங்க பாருங்கள், லைவாக நீங்கள் நேரில் பார்த்தது. எங்கள் வீட்டுக்கு மேலே, எங்கள் வீடு அதுக்கு மேலே போகிறாரு பாருங்கள். பாருங்க, அங்கே ஒன்று போகுது ஃப்ரெண்ட்ஸ். ஊரில் மூன்றாம் உலக போர் அறிகுறியாக இருக்குமோ? ஒரு நாலஞ்சு ஜெட்டு ஃப்ரெண்ட்ஸ். I think அதெல்லாமே போர் விமானம் நினைக்கிறேன். ஏன்னா செம்ம ஸ்பீடாக போகிறாங்க. ஒரு நாலஞ்சு ஜெட்டு ஃபுல்லாகவே அங்கே பாருங்கள், தலைவர் பாருங்கள், அங்கே போயிட்டு செம்ம ஸ்பீடாக போகிறார். புகையை கக்கிட்டு திருப்பி அங்கே ஒரு ரவுண்ட்ஸு, ரவுண்டு தான் போகிறாரு. அங்கே பாருங்கள், அப்படியே கீழே திருப்பி லெஃப்ட் எடுக்கிறார். எதுக்காக இவ்வளோ ஜெட்டு இங்கே போகுதுன்னு தெரியலையே ஃப்ரெண்ட்ஸ். அந்த முள்ளில் ஒன்று தெரிகிறா பாருங்கள். இங்கே பாருங்கள், இங்கே ஒன்று போகுது. அங்கே பாருங்கள், சன்னிமொழியில் மொத்தம் 5 போகுது ஃப்ரெண்ட்ஸ். நண்பர்களே, அங்கேயே பாருங்கள், 2 ஜெட் இருக்காங்க. உங்களுக்கு தெரியுதான்னு தெரில. ஃபுல்லாக சவுண்டு, ஜெட்டு சவுண்டு அதிகமாக கேட்குதுங்க இந்த இடம் ஃபுல்லாகவே இன்றைக்கி. 2 பாருங்க, அங்கே ஒன்று திருப்பி வராரு பாருங்கள். இதோ அங்கே பாருங்கள், ஜூம் பண்ணி காட்டுறேன் முடிஞ்ச அளவுக்கு. அங்கே ஒன்று திருப்பி வராரு. அந்த மூலையில் ஒரு ரெண்டு, அந்த வானத்துக்கு மேலே 2 போகிறாங்க. சவுண்ட் ரொம்ப அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு சுற்றி ரொம்ப சவுண்ட்ஸ் அதிகமாக இருக்குது. சாரி, இங்கே பாருங்க, இங்கே ஒன்று போகுது பாருங்கள். இங்கே ஒன்று. கம் என்னன்னு தெரில. எங்கள் சேலம் மாவட்டத்தை இன்றைக்கி தான் ஊருக்கு வந்திருந்தேன். நண்பர்களே, என்னன்னு தெரில. அங்கே பாருங்கள், 2 போகுது பாருங்கள். அதோ ஆ பாருங்கள், ஒன்று கீழேருந்து சைடில் போகிறாரு, ஒன்று மேலேருந்து கீழே இறங்குறாரு. அங்கே ஒரு 2 ஜெட்டு போகுது. என்னன்னு தெரில, ஒரு 10-15 ஜெட்டு பக்கமாக இங்கே போகிறாங்க இப்போ ராக்கெட். ஆ பாருங்கள், ஒன்று ரைட்டில் போகுது, ஒன்று மேலேருந்து கீழே இறங்குறாரு. தெரியுதுங்களா? கொஞ்சம் உத்து பார்த்தா தெரியும்.
மறுபடியும் பாருங்களேன், அங்கே ஒன்று வருது பாருங்கள், அந்த வானத்துக்கு மேலே. அதாவது சனி மூலை, I think அது கல்வராயன் ஹில்ஸு. ஸோ அதுக்கு மேலே அந்த வெள்ளை மேகத்துக்குள்ள ஒன்று போகிறாரு பாருங்கள். இப்போ தான் ஆல்ரெடி அங்கே 3 இருந்து அந்த மேகத்துக்குள்ளேருந்து 3 வந்தாங்க. திருப்பி அங்கே ஒன்று பாஸ் பண்ணுறாங்க, அந்த மேகத்துக்குள்ளே போகிறாரு பாருங்கள். உள்ளே போகிறார், உள்ளே போகிறார், உள்ளதோ உள்ளே போயிட்டார். இப்போ ஃப்ரெண்ட்ஸ் மறுபடியும் பாருங்களேன், ரொம்ப சவுண்டு அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பார்த்தா தெரியும் வானத்தில் எவ்வளோ சவுண்டு கேட்குது, உங்களுக்கு கேட்குதான்னு தெரில. அதாவது ஒரு 100 அங்கே பாருங்கள், அங்கே ஒன்று வராரு பாருங்கள், அந்த மேகத்து அங்கே ஒன்று வராரா, அப்படி லைவாக காட்டுற பாருங்க. அங்கே பாருங்கள், அந்த மூலையில் ஒன்று இறங்குறாரு, அங்கே ஒன்று போகிறாரு. உங்களுக்கு தெரியுமான்னு தெரில, அந்த ஒன்று போகிறாரு. திருப்பி சவுண்டு ரொம்ப அதிகமாக இருக்குது பாருங்கள். அங்கே ஒன்று, இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப கீழே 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 பாருங்கள். இந்த போருக்கு போதும், எங்கள் வீட்டுக்கு மேலே ஏதோ இதான் எங்கள் வீடு. இங்கே பாருங்க, இதோ பாருங்க, 2 2 2 2 2. ரொம்ப பதற்றம். இது என்னது, என்ன விமானம் அது? என் கையே எங்கே போகுதுன்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ ஸ்பீடு எங்கே போயிட்டாங்க. ஆ பாருங்க, சவுண்டு அவ்வளோ சவுண்டு ஃப்ரெண்ட்ஸ். ஏன் இவ்வளோ தாழ்வாக போகிறாங்கன்னு தெரில. ஒரு 5 ஃப்ளைட்டு கண்டினியூவாக போகிறாங்க. ஆ பாருங்க, அங்கே ஒரு ஜெட்டு, அது இது ஏரோப்ளைன் மாதிரி போகுது. ஐயோ, இது மூன்றாம் உலக போருக்கு ட்ரைனிங் எடுக்கிறாங்கன்னு தெரியலையே. இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் ஒரு கிராமத்து மேலே. இங்கே பாருங்கள், லைவாக காட்டுறேன் பாருங்கள். என் கையை நடுங்கிருச்சு ஃப்ரெண்ட்ஸ் அதை பார்த்தோன்னே. ஏன்னா இப்போ வாரண உலகம் ஃபுல்லாகவே ஒரு மூழுது. அங்கே பாருங்கள், இங்கே ஒன்று போகிறாருங்களா, அப்படியே நீர் அங்கே ஒன்று வராரு பாருங்கள். ரொம்ப அது பெரிய ஃப்ளைட்டு ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே ஒரு பதற்றத்தை உருவாக்குற மாதிரி இருக்குது. ஏன்னா ஒரு கிராமத்தில் கிளி, மயில், கோழி, நாய் சவுண்டு கேட்குற இடத்துல இதுமாரி ஒரு சரியான சவுண்டு. இங்கே பாருங்கள், 2 ஃப்ளைட் இருந்தோ அங்கே பாருங்க, 2 கிராஸ் ஆகிற பாருங்க. திருப்பி பாருங்கள், இங்கே ஒருத்தர் போகிறாரு, உங்களுக்கு தெரியுதான்னு தெரில. இங்கே பாருங்க, இதோ இங்கே ஒரு லைனு, இங்கே ஒருத்தர் போயிட்டுருக்காரு. ஃப்ரெண்ட்ஸ், நானும் இந்த வீடியோ ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே எடுத்துகிட்டு தான் இருக்கேன். ஆனால் பாருங்கள், திருப்பி அவங்க இங்கே தான் ரவுண்ட் அடிக்கிறாங்க. இங்கே பாருங்கள், கொஞ்சம் உன்னிப்பாக கவனிங்க. இங்கே ஒருத்தர் அந்த மூலையில் மலைக்கு மேலே போகிறாரு. சேம் டுட்டு அந்த கம்பத்துக்குள்ளே அந்த கம்பிக்கு நடுவில் பாருங்கள், அந்த அங்கே ஒருத்தர் திருப்பி வராரு பாருங்கள். திருப்பி ஒருத்தர் வராரு. திருப்பி இந்த சைடில் ஒரு சவுண்டு கேட்குது ஃப்ரெண்ட்ஸ். எங்கே நான், ஏன்னா 8 பக்கமும் திசையிலும் கேட்குறதால என்னால் வீடியோ ஷூட் பண்ண முடியல ஃப்ரெண்ட்ஸ். இந்த சைடில் செம்ம சவுண்டு கேட்குது. என் தலைக்கு மேலே அது ஒரு ஹார்ட் பீட்டையே எகிற வைக்கிது அந்த சவுண்டு. எப்படி தான் அந்த போர் விமானங்கள் எப்படி இந்த மிலிட்ரி வேலை பார்க்குறாங்க, எப்படி சிட்டியில் இருக்காங்கன்னு தெரில. ஏன்னா ஒரு கிராமத்து மேலே இவ்வளோ சவுண்டு ஏன் கேட்குது?
ஒரு ட்ரைனிங் எடுக்கிறவங்க அங்கே நீங்கள் எடுக்கிற சிட்டிலேயே எடுக்கலாங்க. ஒரு அறிவிப்பு கொடுத்துட்டு கூட எடுக்கலாம். ஏன்னா ஒரு படித்த ஒரு எனக்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த சவுண்டு ஒரு பயத்தை உண்டாக்குது. ஏன்னா அவ்வளோ சவுண்டு காதை வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஹார்ட் பீட்டை எகிற வைக்குது. ஏன்னா இங்கே வயசானவங்க, ஏன்னா இந்த சவுண்ட்லாம் இங்கே இருக்கிற கிராம மக்கள் கேட்டிருக்க மாட்டாங்க. ஏன்னா ஃபுல்லாக இங்கே வயல்வெளி தான். இவங்க ஒரு சின்ன ஒரு சவுண்டை கூட ஏற்றுக்க மாட்டாங்க. அதனால தான் வயல்வெளியில் பீஸ்ஃபுல்லாக இருக்கிறாங்க. கண்டினியூவாக ஒரு இது ஒன்று ஒரு 10-15 போயிடுச்சு. கீழே தாழ்வாக 2 போச்சு. ரொம்ப பெரிய ஃப்ளைட். அதோட சவுண்ட்லாம் எனக்கே ஒரு பதற்றத்தை உண்டாக்கிருச்சு. ஸோ அது மாதிரி மட்டும் பண்ண வேண்டாங்கிறது நம்ம இந்த வீடியோ மூலிமா தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப சவுண்டாக இருக்குது பாருங்கள். திருப்பி அங்கே ஒரு 2 ரொட்டேட் நாங்களாம் ஏரோப்ளைனே மேலே போகிற ஏரோப்ளைனே ஹாயின்னு கை காட்டுவோம். இப்படி கண்டினியூவாக 10-15 போனால் என்னவான்னு தோணும். ஒரு பதற்றத்தை உண்டாக்குது இல்லையா? என்னாலே பாருங்கள், தாழ்வாக போன 2 ஃப்ளைட்டே சரியாக வீடியோ எடுக்க முடியல. திருப்பி வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கே ரவுண்ட் அடிச்சிட்டு இருக்காங்க பாருங்கள். திருப்பி அங்கே ஒருத்தர் போகிறாரு பாருங்கள். திரும்ப வாங்க பாருங்கள். உங்களுக்கு தெரியுதான்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா என் ஃபோனில் தான் தெரியுது. இப்போ தெரியுறாங்க. அது போகிறாரு பாருங்கள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஒரு ஃப்ளைட்டு திருப்பி வருது. திருப்பி கீழே இறங்குறாரு. தெரியுதுங்களா? இங்கே ஒரு திருப்பி வராரா? திருப்பி பாருங்கள், இந்த மேகத்துக்கு மேலே ஒருத்தர் லைட்டாக சின்னதாக உங்களுக்கு தெரியும், ரொம்ப லாங்கில் இருக்குது. அங்கே ஒருத்தர் போகிறார். நண்பர்களே திருப்பி பாருங்கள், திருப்பி ஒன்று புதுசாக வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். என்ன ஒரு பதற்றத்தையே உருவாக்கிங்களாப்பா. இது பாருங்கள், இப்போ அதிலே தான் எடுத்துகிட்டு இருக்கேன். திருப்பி பாருங்கள், இவர் அதாவது நார்த்துலேருந்து சவுத்து வராரு. இவர் எதுக்காக போகிறீங்கன்னு தெரியலையாப்பா. ஒரு பதற்றம் என்னன்னா கை கால் நடுக்குது. என்ன தான் நான் கிராமத்துக்காரன்னு சொன்னாலும் ஒரு பார்க்காத விஷயத்தை ஒரு டைம் பார்க்கலாம், ஒன்று பார்க்கலாம், சரி ரெண்டு பார்க்கலாம். மேலே இது வாயாயிரம் கை காட்டுவோம். இது கண்டினியூவாக ஏன்னா உலகம் ஒரு பதற்றமான சூழ்நிலை இருக்குன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, இங்கே ஒன்று போதுங்களா? இங்கே ஒன்று வராரு பாருங்க. இது ஒரு 15க்கு மேலே, அதாவது திருப்பி அவங்களே ஒரு 7 வந்து வெளியே போயிருச்சு. ஒரு 8 திருப்பி ரொட்டே அடிச்சுட்டே இருக்காங்க. திருப்பி பாருங்க, இங்கே ஒருத்தர் வராரு. திருப்பியும் பாருங்கள், உங்களுக்கு எப்படி காட்டுறது தெரியுதான்னு தெரியலையே. அந்த இந்த இடத்துல இருக்கார்ல, இந்த இடத்துல போகிறாரா? திருப்பி பாருங்கள், அந்த வானத்துக்கு ஒருத்தர் போகிறாரு. சவுண்ட் ஆனால் வேறு இங்கே பக்கத்துலேயே கேட்குது ஃப்ரெண்ட்ஸ் நிறையா. அங்கே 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 பாருங்க, அந்த கப்பல் ஒருத்தர் போயிட்டார்.
வானம் ஏன்னா வானம் சவுண்டு கேட்குதுங்களா? ஏன்னா எங்களால் இந்த மேடான பகுதி, இது பள்ளம் மணலாம் மறைச்சிக்குது எங்களுக்கு. சரியாக எனக்கு வியூ கிடைக்கல. சவுண்ட் ரொம்ப அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது ஒருத்தர் மேலே ஏறாரு பாருங்க. இன்னும் தாழ்வாகவும் போகிறாங்க, ரொம்ப ஹைட்டாகவும் பறக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ரொட்டேஷன் அடிக்கிறாங்க இந்த இடத்துலையே. ஒரு பதற்றமான சூழ்நிலையை வச்சுருக்காங்க கிராமத்தை. இந்த பாருங்க, இங்கே ஒருத்தர் போகிறாரு உள்ளே. இப்போ அந்த தென்னந்தோப்புக்கு மேலே ஒருத்தர் கீழேயே போனார். இந்த இது கீழேயே ஒருத்தர் போகிறார். திருப்பி அவர் போயிட்டு வருவார்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, திருப்பி இங்கே ஒருத்தர் போகிறார். இங்கே ஒருத்தர் போயிட்டுருக்காங்க. ஒரு 16 17க்கு மேலே பார்த்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப தாழ்வாகவே ஒரு 3 பார்த்துட்டேன் லைவாக. அதனால் சரியாக வீடியோ தான் ஷூட் ஆச்சுன்னு தெரில. ஏன்னா எல்லாமே இந்தமாரி கிராமங்கள் பாருங்கள், ஃபுல்லாக வயல்வெளி தான் இங்கே இருக்குது. ஆனால் ஏன் இவ்வளோ ஸ்பீடாக போகிறாங்கன்னு தெரியல, எதுக்காக. அங்கே ஒருத்தர் போகிறார். வெண்மேகங்கள் சூழ்ந்த எங்கள் கிராமங்களில் பச்சை பசேலென்று போர்த்திய வயல்வெளிகளின் மேல் பறக்கும் போர் விமானங்கள். நண்பர்களே பாருங்கள், இப்போ ஒருத்தர் பாருங்கள், அதாவது மேற்கிருந்து வரார், சேலம் சைட்லேருந்து திருப்பி கிழக்க போகிறார். இங்கே ஒருத்தர் போகிறாரு. ஏன்னா சூரிய பகவான் வந்து கண்ணை மறைக்கிறாரு. சூரியன் இங்கே, அந்த ஜெட்டு இங்கே. இங்கே பாருங்கள், சூரிய பகவான் இங்கே, அந்த ஜெட்டு இங்கே போகிறாரு பாருங்கள். இவ்வளோதான் சூரியன் இங்கே. இதுமாரி ஒரு 4-5 அங்கே ஒன்று போகிறாரு. இங்கே சவுண்டு கேட்குது, இந்த மூளை சவுண்டு கேட்குது, இந்த வடக்க கேட்குது, தெற்க கேட்குது, கிழக்க கேட்குது. 8 திசைகள், 4 திசையும் தாண்டி 8 திசையிலையும் உங்கள் சவுண்டு கேட்குறப்போ ஹார்ட் பீட் எகிருது. இந்த பாருங்கள், என் வீடு இதான் எங்கள் வீடு. எங்கள் வீடு வீட்டுக்கு மேலே அப்படியே அப்படியே மேலே கிளி எங்கேயுமே இல்லை. ஸ்ட்ரைட்டாக தூரம் ஒரு 5 ஜெட்டு இதுமாரி ஸ்ட்ரைட்டாகவே போயிடுச்சு. தலை ரொம்ப கீழாக பார்த்துட்டோம், ரொம்ப அதிகமாக போயிட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். எதுக்காக போகிறான்னு கொஞ்சம் யாராவது பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.
பாருங்க. பாருங்க. ஆமாம், ஒன்று சும்மா. இங்கே பாருங்கள், இங்கே ஒன்று போயிட்டுருக்காருங்களா? அப்படியே பாருங்கள், அந்த மூலையில் ஒன்று. இந்த திருப்பி மறுபடியும், அதாவது ரெஸ்ட் எடுக்கல. இங்கே ஒன்று போகுதுங்களா? திருப்பி பாருங்கள், அந்த மரத்துக்கு மேலே அது ஒன்று லைன் தெரியுதுங்களா? ஒன்று, ரெண்டு, இல்லைப்பா, இங்கே ஒன்று பாரு, அங்கே ஒன்று போகுது. ரெண்டு, இங்கே பாருங்கள், இவர் இப்படி போய் இப்படி வந்து திருப்பி போகிறார். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக தெரியும் உங்களுக்கு. ஒரு அப்படியே டேர்ன் பண்ணுறாரு. இது அடுத்தது, முன்னொன்று காட்டினாலே இப்போ அடுத்தது பாருங்கள். ஒன்று, ரெண்டு, மூணு. இப்போ இங்கே லைவாக மூணு ரவுண்ட் அடிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, சூரியனுக்கு அப்படியே கீழே வந்து போகிறாரு பாருங்க. இங்கே ஒருத்தர் பாருங்கள், அங்கே ஒருத்தர், இந்த பனை மரத்து பக்கத்தில் மேலே அந்த வாங்க போகிறாரு பாருங்க. ஒன்று வந்து கிராஸ் பண்ணிட்டாரு. ஒன்று பாருங்க, அப்படியே ஆரம்பித்து அப்படியே போய் அப்படி போகிறார். எவ்வளோ சவுண்டு ஃப்ரெண்ட்ஸ், இந்த விமானம் ஜெட்டு எவ்வளோ ஸ்பீடாக போகுது பாருங்கள். ஒரு பதற்றத்தை, அதுவும் கரெக்டாக ஏன் எங்கள் வீட்டுக்கு மேலே அப்படியே ரவுண்டு ஒரு முட்டை போட்ட மாரி போகிறார். இங்கே பாருங்கள், அடுத்து இங்கே ஒன்று, அந்த காட்டினாலே அவர் தான் வந்துட்டார் பாருங்க. இதோ.